காதல் காதல் காதல்.
எங்கேயும் காதல்.
என்றென்றும் காதல், என்றென்றும் காதல்.
மாப்பிள, do want soup?
Baby daddy, அரையும் குறையுமா இங்கிலீஷ் பேசி கொள்ளாதையா, ஒழுங்கா பேச தெரிஞ்சா பேசு.
மாப்பிள, நீங்க அமெரிக்கா மாப்பிள, உங்களுக்கு ஈக்குவலா உங்க மாமனார் இருக்க வேண்டாமா?
உன் பகுமானம் உனக்கு என்னையா? சரி, என்ன குடிக்கிறீரு?
முடக்கத்தான் சூப்பு, பாப்பா கொண்டு வந்தது.
எந்த பாப்பா?
அம்மா பாப்பா உங்க பின்னாடி உட்காந்துருக்கேன்.
கருப்பையா, உமக்கு ராஜ உபச்சாரம் தான்யா.
மாப்பிள, நீங்க கொஞ்சம் குடிங்க.
நீர் குடியும் ஐயா, நானா முட்டி செத்து போய் உக்காந்துருக்கேன், நீங்க குடிச்சு உடம்ப தேத்துங்க.
மாப்பிள்ளைக்கு தமாசுதான் எப்பவும்.
இந்த கிறுக்கு பையன் அவரை வச்சுக்கிட்டு இருக்கான், அந்த ஆளுக்கு தமாசம். சோசியம்.
பாப்பா.
சௌக்கியமா?
நீங்க எல்லாரும் சேர்ந்து பாத்துக்கிடும் போது எனக்கு என்ன சௌக்கியத்துக்கு குறைச்சல்?
உங்க ஜாதகம் இருந்தா கொடுங்க, ஒரு நல்ல ஜோசியத்தை காட்டி எப்ப சரியா போகும் காலுன்னு கேட்போம்.
எதுக்கு வெளியெல்லாம் போய் பாத்துக்கிட்டு, நானே பாக்குறேன்.
இவ வேற என்னத்துக்கு அப்பதை விடிச்சு வந்து முறைச்சு முறைச்சு பாத்துட்டு போறா.
என்ன வெண்ணிலா, இருப்பு கொள்ள மாட்டேங்குது மதுரையில. என்ன ஹாஸ்டல்ல போய் தங்க போறேன்ட்டு போனேன், வாரத்துக்கு ஒரு தரம் வாரேன்னு, இப்ப காலையில போயிட்டு சாயங்காலம் வந்து நிக்கிற.
இங்க நடக்கிறது ஒன்றும் சரியா தெரியல, நான் இருந்துதான் ஆக வேண்டியதா இருக்கு.
ஏ பேபி, அப்படி என்ன நடந்துச்சு?
நீங்க இருங்க பேபி, உங்களுக்கு இருக்கு.
அப்படி என்னதான் பப்பர்மிட்டா இருக்கு, என்னன்னே சொல்ல மாட்டேங்கிறா.
நான் வாரேன்.
ஏண்டா பெரியவன் எங்கடா?
என்ன புதுசா கேக்குற?
ஆ சரி சரி சரி. ஆமா, நாளைக்கு பெரியவனுக்கு கல்யாண நாள்டா, உனக்கு ஞாபகம் இருக்கா?
அதை எப்படி மறப்பேன்?
சோசியம், உங்களுக்கு ஞாபகம் இருக்கா?
தேதியை குறிச்சு கொடுத்ததே நான் தானே, நான் எப்படி மறப்பேன்?
அதுக்கு தான் சொன்னேன், ஒரு நல்ல ஜோசியரை பார்த்து எல்லாமே இன்னமே பண்ணணும்னு.
நான் தான் கல்யாணத்துக்கு முன்னாடியே சொன்னேன் கருப்பன் தம்பிக்கு பெரிய கண்டம் இருக்குன்னு. யாராவது நம்புனீங்களா? கல்யாணத்துல பிரச்சனை வரும்னு சொன்னேன், அதே மாதிரியே வந்தது. கொஞ்ச நாளைக்கு நேரமே சரியில்லை, கரகம் சரியில்லைன்னு சொன்னேன். அதே பாருங்க எப்படி ஆட்டி படைக்குது கருப்பு தம்பிய.
வந்துட்டா.
இருங்க பேபி, இருக்கு உங்களுக்கு. இந்த வாரேன்.
எதுக்கு வாரா எதுக்கு போறானே தெரிய மாட்டேங்குது. வந்துட்டு வந்துட்டு முறைச்சு முறைச்சு பாத்துட்டு போறா. என்னன்னு கேட்டா இருக்கு உங்களுக்குங்கிறா. என்னதான் இருக்குன்னு எனக்கும் புரியல.
ஏன் ஜோசியம், நீங்க அவ்வளவு நல்ல ஜோசியரா இருந்தா உங்களுக்கு அன்னைக்கு காலையில லாரி வந்து ஏத்த போகுதுன்னு எப்படி தெரியாம போச்சு?
அது விதி.
அப்படியே ஒரு மிதி மிதி. வாய் வாய் வாய். பேபிக்கும் பேபி டேடிக்கும் அந்த வாய் மட்டும் இல்லையோ, எப்பவும் நாய் தூக்கிட்டு போயிருக்கும்.
இருங்க பேபி, உங்களுக்கு இருக்கு.
மறுபடியும் வந்துட்டான்.
ஏய் அப்படி என்னத்தான் இருக்கு?
இருக்கு இவருக்கு.
பொப்பரமிட்டு அப்படியே ஒரு இருக்கு இருக்குன்னு தெரியும். என்னன்னு சொல்லாம சும்மா வந்ததுல இருந்து இப்படியே பேசிட்டு இருக்க.
நீங்க பண்ண வேலை அப்படி.
ஏய் அப்படி என்ன பண்ண? நான் ஒண்ணுமே பண்ணல பேபி.
இந்த வாரேன் இன்னைக்கு உங்களுக்கு இருக்கு.
இப்ப தெரியுதா நான் ஏன் கல்யாணம் வேண்டாம் வேண்டாம்னு சொன்னேன்னு?
ஏன் எருமை, நீ இதுக்கா கல்யாணம் வேண்டான்னு சொன்ன? நீ அவளை பாடா படுத்துவேன்னு நினைச்சு கல்யாணம் வேண்டான்னு சொன்ன. ஆனா கடைசியில எல்லாமே தலைகீழா இருக்கு. அவதே உன்னைய பாடா படுத்திக்கிட்டு இருக்கா.
ஏதோ ஒண்ணு, யாரோ ஒரு ஆள் கஷ்டப்படுறது தானே நடக்குது.
அப்படியெல்லாம் பார்த்தா ஊருக்குள்ள ஒருத்தரும் கல்யாணம் பண்ணிக்கிட முடியாது.
எல்லார் வீட்லயும் இப்படிதான் இருக்குமா?
அப்படியே பச்சை பிள்ளை மாதிரியே பம்மாதடா. உங்க அண்ணங்காரன் இவளை எதுக்காக உனக்காக பொத்தி பொத்தி பாதுகாத்து வச்சான்னு இப்பதான் புரியுது எனக்கு.
மாப்பிள கொஞ்சோண்டு இந்த முடக்கத்தான் சூப்பை குடிங்க, நல்லா தெம்பா இருக்கும். என் மக கூட மல்லு கட்டன்னா தினமும் சூப்பு குடிச்சாதே முடியும்.
பேபி டேடிக்கு வாயை திறந்தாலே இப்பெல்லாம் ஒரே நக்கல் தான்.
மாப்பிள அனுபவப்பட்டவன் சொல்றேன், கேட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் உங்க இஷ்டம்.
பேபி டேடி, உமக்கு கால் இப்படி இருக்குன்னு நான் பேசாம இருக்கேன்யா. என் சுயரூபத்தை காட்ட வச்சிடாதீரும்.
ஆமா ஜோசியம், என் தம்பியெல்லாம் அப்படி லேசுப்பட்ட ஆளா நினைச்சிடாதீங்க. என்னமோ அவன் கொஞ்ச நாளா இப்படி இருக்கான். அவன் அவனா இருந்தான்னா உங்களாலையும் தாங்க முடியாது, உங்க பிள்ளையாலையும் தாங்க முடியாது, பாத்துக்கோங்க.
தெரியும் தெரியும்.
இப்படித்தாயா உங்க பொண்ணும் சொல்லிக்கிட்டே இருந்தது. ஆனா உங்களுக்கு ஒன்றும் தெரியாது.
இந்தா நீ நிறுத்துறியா?
இவங்க ரெண்டு பேருக்கும் ஒரு சாம்பிளை காட்டி விடுறா.
நீ வாயை மூடு, சாம்பிளை காட்டு சாம்பாரை காட்டுன்னு.
இந்த சேலையவே அப்பதை விடிச்சு உத்து உத்து பார்த்துக்கிட்டு இருக்க. அந்த வேலையை பார்க்க பழகுனியா என்னடா?
ஏதோ வச்சு பார்த்துக்கிட்டு இருக்கேன்.
சும்மா வச்சு பார்த்துக்கிட்டு இருக்கிறதுக்கு பேர் வேலை இல்லை. கொண்டு போய் பீரோக்குள்ளையாவது வையி, அவன் வந்து பார்ப்பான்.
அப்படி இதுல என்ன பார்க்கணும்?
அந்த மடிச்சு இருக்குல்லடா, அந்த மடிப்புல ஒவ்வொரு மடிப்பா தூக்கி தூக்கி பார்க்கணும், ஜரிகையெல்லாம் கரெக்டா இருக்கான்னு. ஒரு சில இதுல இலை அப்படியே பிதிர்ந்து போயிருக்கும். அந்த சேலையை கடையில எடுக்க மாட்டாங்க. அப்ப அதை தனியா வைக்கணும்.
ஓ, அதைத்தான் ப்ரோ மடிச்சதுக்கு அப்புறமும் ஒருக்க செக் பண்ணிட்டு இருக்காரா?
ம்.
பேபி
என்ன பேபி?
பால் பணியாரம்.
அது தெரியுது, அதை இவ்வளவு நேரம் செஞ்சிட்டு இருந்தியா?
அதைத்தான் இவ்வளவு நேரம் செஞ்சுக்கிட்டு இருந்தேன். அதை செய்யறதுக்காக தான் மதுரையில இருந்து வந்தேன், கால் டாக்ஸி பிடிச்சு.
ஏன் பேபி?
கோமலவல்லி இன்னைக்கு சாயங்காலம் உங்களுக்கு பால் பணியாரம் செஞ்சு கொண்டு வந்தால, நீங்களும் அவ கொண்டு வந்தான்னு வேணான்னு சொல்லிட்டீங்கல்ல. ஆனா உங்களுக்கு பால் பணியாரம்னா ரொம்ப பிடிக்கும்னு எனக்கு தெரியும். என் பேபி முன்ன மாதிரி இருந்தா கோமலவல்லி இல்ல, வேற யாரு என்ன செஞ்சு கொண்டு வந்து கொடுத்தாலும் வாங்கி சாப்பிட்டுட்டு பேசாம இருக்கும். இப்ப என் பேபி அப்படியா இருக்கு? இல்ல இல்ல, அதனாலதான் ஸ்வீட்டே எனக்கு பிடிக்காதுன்னு சொல்லிட்டு அதை தொடவே இல்லை. கோமலவல்லி கொண்டு வந்த பால் பணியாரத்தை. ஆமாவா?
ஆமா.
ஆனாலும் என் பேபிக்கு சாப்பிடணும் போல ஆசையா இருக்கும்ல, அதுக்காக தான் மதுரையில இருந்து மெனக்கெட்டு வந்தேன். என் பேபிக்கு நான் செஞ்சு கொடுக்காம வேற யார் செஞ்சு கொடுப்பாங்க? நான் அடுத்த வாரம் வரந்தட்டிக்கும் நீங்க இதையே மனசுல நினைச்சுக்கிட்டே இருப்பீங்க, யாருக்கிட்டையும் கேட்கவும் மாட்டீங்க. மலரக்கா இருந்தாங்கன்னா அவங்க கிட்ட கேட்டுருவீங்க. அக்கா இல்லையில, அதுக்காக தான் நான் அங்க இருந்து வந்தேன்.
ஏன் நாங்கெல்லாம் செஞ்சு கொடுக்க மாட்டோமா?
நீங்க செஞ்சு கொடுப்பீங்க மைனி, ஆனா உங்ககிட்ட இவர் கேட்க மாட்டார்ல. சாப்பிடுங்க பேபி.
இதை செஞ்சு கொடுக்கறதுக்காக அவ்வளவு செலவு பண்ணி டாக்ஸி பிடிச்சு வந்திருக்க.
ஆமா, சும்மா இருந்திருந்தாலும் இருந்திருப்பீங்க. அவ வேற கொண்டு வந்து ஆசை காட்டிட்டு போயிட்டா. அப்ப நீங்க அதையே எவ்வளவு நினைச்சுக்கிட்டு இருப்பீங்க ஒரு வாரத்துக்கு. நீங்க சாப்பிடணும்னு ஆசைப்பட்டா அதை உடனே சாப்பிடணும் பேபி. உங்க ஆசைக்கு முன்னாடி எனக்கு காசெல்லாம் பெரிய விஷயமே கிடையாது. நீங்க எதுக்காகவும் காத்திருக்க கூடாது. இந்தாங்க சாப்பிடுங்க.
அடே நான் சொல்லல.
என்னது மைனி?
உன் மாமன்காரன் உன்னைய இவனுக்காக பொத்தி பொத்தி வச்சு பாதுகாத்தான் இத்தனை வருஷமா. அது எதுக்காகன்னு எனக்கு தெரியும்னு இப்போத்தேன் சொல்லிக்கிட்டு இருந்தேன்.
சாப்பிடுங்க பேபி.
பேபி, கோமு கொண்டு வந்த பால் பணியாரத்தையே நான் சாப்பிட்டுட்டேன்.
நீங்க சாப்பிடலைன்னு எனக்கு தெரியும் பேபி, சாப்பிடுங்க.
அப்படியா?
ஆமா, முன்னாடி நீங்க இருந்த மாதிரி இருந்திருந்தா கண்டிப்பா சாப்பிட்டுருப்பீங்க. இப்ப நீங்க அப்படி இல்ல.
முன்னாடி எப்படி இருந்தேன்?
முன்னாடி நீங்க ஏகப்பட்ட பத்தினி விரதனா இருந்தீங்க, இப்போ ஏக பத்தினி விரதனா இருக்கீங்க. அதனால கண்டிப்பா கோமலவள்ளி கொண்டு வந்த பால் பணியாரத்தை சாப்பிட்டுருக்க மாட்டீங்க. அதுவும் இல்லாம நீங்க அந்த பணியாரத்தை சாப்பிடணும்னு நினைச்சிருந்தீங்கன்னா அவ கொண்டு வர்றதை பார்த்ததுமே டக்குன்னு போனை கட் பண்ணி இருந்திருப்பீங்க. இப்படி அவ பேசுறதையெல்லாம் நான் கேட்கற வரைக்கும் பாத்துக்கிட்டு இருப்பீங்களா? சொல்லுங்க, சாப்பிடல?
சாப்பிடல.
எனக்கு தெரியும், அதனாலதான் அங்கிருந்து வந்து செஞ்சேன். இந்தாங்க சாப்பிடுங்க, அந்த வேலையை அப்புறம் பார்க்கலாம். மைனி, இந்த வேலையை நீங்க பாருங்க. பேபி பால் பணியாரம் சாப்பிடட்டும்.
நேரம்.
சாப்பிடுங்க பேபி.
உனக்கு?
நீங்க சாப்பிடுங்க.
Love you baby.
இந்த லவ் யூவுக்கு ஒன்றும் குறைச்சல் இல்லை. இந்தாடா இங்கே ரெண்டு பணியாரத்தை தள்ளு.
Thank you baby, love you.
சாப்பிடுங்க பேபி. மீனாட்சி, அவர் போட்டோ இங்க எப்படி வந்தது? இதத்தான் கோவிலுக்கு போறதுக்கு முன்னாடி பீரோக்குள்ள குனிஞ்சு குனிஞ்சு பார்த்து கத்திக்கிட்டே இருந்தியா? இவர் போட்டோ இங்க எப்படி வந்தது? மீனாட்சி, அவர் கோயில்ல வச்சு என்கிட்ட ஏதோ சொல்ல வந்தார்ல. இப்ப அவர் போட்டோ நம்ம வீட்ல இருக்குன்னா அதுக்கு என்ன அர்த்தம்? அப்ப அவர் பேசுனதை நான் கேட்டிருந்திருக்கணுமோ? மீனாட்சி, அவர் போட்டோ இங்க எப்படி வந்தது உனக்கு தெரியுமா?
அப்படின்னா உனக்கு தெரியுமா மீனாட்சி? ஆனா உன்னால சொல்ல முடியாதுல்ல. அவரு என்கிட்ட ஏதோ சொல்ல வந்தாரு. இன்னைக்கு மட்டும் இல்ல, அன்னைக்குல இருந்தே அப்படித்தான் இருக்காரு. நீங்க புத்திசாலி தானே, யோசிங்க யோசிங்கன்னு சொன்னார்ல, நான் தான் கரெக்டா யோசிக்கல போல மீனாட்சி.
ஆசை என்ன ஆசையடி, அவ்வளவு ஆசையடி.
இந்த பாட்டு உங்களுக்கு எப்படி தெரியும் கேஎஸ்? இந்த பாட்டை நீங்க எதுக்காக பாடுனீங்க?
நீங்க தான் புத்திசாலியாச்சே டீச்சர், நீங்களே யோசிச்சு கண்டுபிடிங்களேன்.
என்ன கேஎஸ் ஒண்ணுமே பேசாம அப்படியே பாத்துக்கிட்டே இருக்கீங்க?
இல்ல டீச்சர், இங்க கோவில்ல வச்சு உங்களை திடீர்னு பார்த்ததும் எனக்கு என்ன செய்யறதுன்னே தெரியல.
அப்படின்னா அரவிந்த் இப்பவே கோவிலுக்கு வர சொல்லி அவர்கிட்ட எல்லாத்தையும் நான் சொல்லிடட்டுமா?
வேண்டாம் டீச்சர், இப்போ நீங்க இங்க அவரை வர சொன்னீங்கன்னா அது தப்பாயிடும். அப்புறம் உங்க மனசுல வேற என்னமோ இருக்குன்னு அவர் தப்பா நினைக்கிறாப்புல ஆயிடும். நீங்க நாளைக்கு அவரோட பேங்க்குக்கே போய் அவரை பார்த்து பேசுங்க.
எனக்கு உங்களை ரொம்ப பிடிச்சிருக்கு, நம்ம கல்யாணம் பண்ணிக்கலாமா?
டீச்சர், எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு.
உங்க வைஃப் பேர் என்னது?
அவங்க பேரு மலர்விழி. மலர், மலர், டேய் டேய் மலர்.
உனக்கு எத்தனை சேலை வேணுமோ எடுத்துக்கோடா தாயி, உனக்கு எது பிடிக்குதோ அதை எடுத்து கட்டு.
மீனாட்சி, உனக்கு பேச தெரியாது, ஆனா நான் பேசுறது புரியுதுல? நான் கேக்குற கேள்விக்கெல்லாம் ஆமான்னா ஒரு தடவை பேசு, இல்லைன்னா ரெண்டு தடவை பேசு. அவரு என்கிட்ட அவரோட வைஃப் பேரு மலர்விழின்னு சொன்னாரு. அது நான் தானா? மீனாட்சி, அப்படின்னா அவர் என் வீட்டுக்காரரா? மீனாட்சி, அப்படின்னா நான் ஏன் அவர் வீட்டுல இல்ல? எதுக்காக இங்க இருக்கேன்? ஏன் யாருமே இதை என்கிட்ட சொல்லல? மீனாட்சி, நம்ம இப்போ ஒரு வேலை பண்ணி ஆகணும். நான் அவருக்கு கால் பண்றேன், நான் பேச மாட்டேன், நீ மட்டும் பேசு. என்ன அவர் என்ன செய்யறாருன்னு நான் பார்க்கணும். ஓகேவா? இரு. மீனாட்சி, கால் பண்ண முன்னாடி இன்னொரு வேலை பார்க்க வேண்டியதா இருக்கு. அவரு வீட்டு வாசல்ல நிக்கிறாரான்னு போய் பார்த்துட்டு வரியா? எதுக்காக என்கிட்ட யாருமே இந்த விஷயத்த சொல்லல? அண்ணே, மைனி, அம்மா யாருமே சொல்லல. அவரு கோவில்ல என்கிட்ட பேச வந்தப்ப கூட அண்ணன் குறுக்க வந்து என்ன கிளம்ப சொல்லிட்டாரு. அப்ப ஏதோ பிரச்சனை. அம்மா, அவரோட போன் ரிங்டோன் கூட வெள்ளி மலரேன்னு தானே சாங் வச்சிருந்தாரு. ஆனா நாங்க ஏன் பிரிஞ்சிருக்கோம்?
என்ன மீனாட்சி இருக்காரா? இப்ப ஃபோன் போடுவோம். மீனாட்சி ரிங் போகுது, லவுட் ஸ்பீக்கர்ல போட்டிருக்கேன். அவர் அட்டன் பண்ண உடனே நீ மட்டும் பேசிக்கிட்டே இரு, விடாம பேசிக்கிட்டே இரு.
ஹலோ மலர்.
ம் ம் பேசு பேசு
மலர்
பேசு பேசு.
மலர் மலர், ஏமா பேச மாட்டேங்கிறீங்க? தங்கப்பிள்ளை என்னடா ஆச்சு? தங்கப்பிள்ளை, மீனாட்சி.
மீனாட்சி போனை என்ன பண்ணிக்கிட்டு இருக்க? இங்க கொடு. ஹலோ
ஹலோ மலர் மலர்,
யாருங்க பேசுறது?
நான் karuppasamy பேசுறேன் டீச்சர்.
சார் நீங்களா? சாரி சார், மீனாட்சி தான் போனை தடவிக்கிட்டே இருந்துச்சு, அப்ப தெரியாம கால் போயிருக்கும்னு நினைக்கிறேன்.
ஓ, வேற ஒன்றும் இல்லை டீச்சர்.
வேற ஒன்றும் இல்லை சார். எங்க இருக்கீங்க?
இந்நேரத்தில் நான் எங்க டீச்சர் இருப்பேன்? எங்க வீட்டில் தான்.
ம் சரி.
நான் உங்ககிட்ட கோவில்ல ஒரு விஷயம் பேச வந்தேன்.
இங்க பாருங்க சார், இனிமே உங்ககிட்ட பேசுறதுக்கு எனக்கு எந்த விஷயமும் இல்லை. இனிமேல் எனக்கு கால் பண்ணாதீங்க, சரியா?
ஒரு நிமிஷம் நான் பேச வர்றது என்னன்னு கேட்கலாமே.
கேட்கணும்னு எனக்கு எந்த அவசியமும் இல்லை சார். நான் போனை வச்சிடுறேன். இனிமேல் எனக்கு கால் பண்ணாதீங்க, சரியா? சரியா?
ம் சரி.
மீனாட்சி பாத்தியா, அவரு அப்படின்னா தினமும் நைட்டு இங்கதான் இருக்காரு. யாருக்காக மீனாட்சி? எனக்காகவா? ஆனா எதுக்கு? அதையெல்லாம் அவர்கிட்டயே கேட்டு தெரிஞ்சுக்கோ என்ன. மீனாட்சி நீ இன்னொரு வேலை பண்றியா? இந்த போட்டோவை நான் சொல்ற மாதிரி செய்றியா? இந்தா இந்த போட்டோவை எடுத்துட்டு போய் அண்ணனாவது மைனியாவது இருந்தாங்கன்னா அவங்க முன்னாடி போட்டுட்டு வா போ. ஆ அப்புறம் மாமா?
அப்புறம் என்ன, குமார் தம்பியெல்லாம் இப்படி பண்ணுவாருன்னு நான் நினைச்சு கூட பார்க்கல. ஒரே ரவுடித்தனம் தான். ஆக மொத்தத்துல யாரையுமே நம்ப முடியல மயிலு. இவங்க இப்படித்தான் அப்படின்னு நம்ம ஒரு முடிவு கட்டி வச்சிருப்போம். ஆனா என்னைக்காவது ஒரு நாள் அவங்க அப்படி இல்லைன்னு தெரியும் போது நமக்கு ரொம்ப அதிர்ச்சியா இருக்கு மயிலு. ஐஸ்வர்யா பிள்ளைக்கு எந்த மாப்பிளையும் பார்க்க கூடாதான். அப்படி எந்த மாப்பிள்ளை பார்த்தாலும் இவர் அங்க வந்து கலாட்டா பண்ணுவாராம். அதை அத்தனை பேர் முன்னாடி வந்து சொல்லிட்டு போறாரு. என்ன ஆட்டம் பாட்டம் நினைக்கிற? அங்க நான் இருக்கேன், நாச்சியாரக்கா வீட்டுக்காரர் இருக்காரு, கோயில் பூசாரி இருக்காரு, கோயிலுக்கு வந்த அத்தனை சனமும் இருக்கு. அத்தனை பேர் முன்னாடியும் மூக்கறுத்த மாதிரி பண்ணிட்டாரு. ஐஸ்வர்யா அப்பாவுக்கு ஒரே அவமானமா போச்சு.
ஆ
இதுல அல்லியக்காவும் சேர்ந்துக்கிட்டு அவர் கூட.
ஆ அப்படியா?
என்னது மாமா? மாப்பிள்ளை தம்பி போட்டோ. இது எப்படி மாமா மீனாட்சிக்கு கிடைச்சது? எங்க இருந்து தூக்கிட்டு வந்திருக்கோம்?
எனக்கு என்ன தெரியும்? இந்த போட்டோவை நான் பார்த்ததே இல்லையே.
மாமா இந்த போட்டோ தெரியாதா? ஆமா ஆமா, அப்ப நீங்க ஃபாரின்ல இருந்தீங்கல்ல, ஊர்ல இல்ல. இது மாப்பிள்ளை தம்பி வீட்ல இருந்து பூ வைக்க வந்தாங்கல்ல, அப்ப பாப்பாக்கா இருக்காங்கல்ல, அவங்க கொடுத்தது. இத நான் மலர்கிட்டையில கொடுத்தேன், அவ காணா போச்சுன்னு சொன்னா. இது எங்க இருந்து இந்த மீனாட்சி தூக்கிட்டு வருதுன்னு தெரியலையே.
சரி, எங்க இருந்து தூக்கிட்டு வந்தாலும் சரி, நீ பத்திரமா எடுத்து பீரோக்குள்ள வை. மலர் பார்த்தான்னா என்ன ஏதுன்னு கேட்டு குடஞ்சு எடுத்துருவா.
பாவம் மாமா, மாப்பிள்ளை தம்பி கூட அவளை அனுப்பி வைங்க.
என்னத்துக்கு என்னத்துக்குன்னு கேக்குறேன். அந்த முத்து தம்பி அந்த வீட்டுல இருக்கிற வரைக்கும் என் தங்கச்சியை நான் அங்க அனுப்ப மாட்டேன்னு மாப்பிள்ளை கிட்ட தெளிவா சொல்லிட்டேன். அதுக்கப்புறம் அவர் பாடு. அவருக்கு அவர் பொண்டாட்டி வேணும்னு நினைச்சா தம்பியை வேற வீட்டுல கொண்டு போய் குடி வச்சுட்டு கூட்டிட்டு போகட்டும் அவர் பொண்டாட்டிய. நான் என்ன வேண்டாம் நான் சொல்றேன்?
மாப்பிள்ளை தம்பியை பார்த்தா பாவமா இருக்கு மாமா. இன்னும் எத்தனை நாளைக்கு தான் அவர் வீட்டு வாசல்லையே இப்படியே மலருக்காக காத்துக்கிட்டு இருக்க போறாரு?
அது அவர் தலையெழுத்து.
மாமா அப்படியெல்லாம் சொல்லாதீங்க மாமா. எனக்கு அவர் இருக்கலாம்ல. உங்க தங்கச்சி தூங்க மாட்டேங்கிறான்னு சொல்லி அவர் விடிய விடிய இங்கேயே காவல் காத்துக்கிட்டு இருக்காரு. அந்த காருக்குள்ள எப்படி மாமா தூங்க முடியும் அவரால? ஏதோ ஒரு நாள் ரெண்டு நாள் தான் பரவாயில்ல, வருஷம் பூரா இப்படியே பண்ணிக்கிட்டு இருக்காரு அவரும். நீங்களும் கொஞ்சம் இறங்கி வந்தாலே என்ன?
எனக்கு என் தங்கச்சியோட பாதுகாப்பு ரொம்ப முக்கியம். நான் சொன்னதை செய்யாத வரைக்கும் என் தங்கச்சியை நான் அவர் வீட்டுக்கு அனுப்ப மாட்டேன். இதை நான் அவர்கிட்டயும் தெளிவா சொல்லிட்டேன். நீ பேசாம இரு என்ன. இந்தா இந்த போட்டோவை எடுத்து உள்ள கொண்டு வச்சுட்டு போய் தூங்கு போ.
கல்யாணம் ஆன பிள்ளைய அவ வீட்டுக்காரர் கூட சேர்ந்து வாழ விடாம இப்படி நம்ம வீட்லயே வச்சிருக்கிறது நல்லாவா மாமா இருக்கு?
நடந்ததெல்லாம் என்னன்னு உனக்கே நல்லா தெரியும் மயிலு. அங்க போனா என் தங்கச்சி குத்துயிரும் கொலையுருமா திரும்பி வரணுமா? அதுக்கு என் தங்கச்சி வாழாம இங்கேயே இருந்துட்டு போகட்டும். இந்தா இந்த போட்டோவை கொண்டு எடுத்து உள்ள பத்திரமா வை போ.
வளர்மதி, எவ்வளவு நேரம்மா? சீக்கிரம் வா, எனக்கு லேட் ஆகுது. மதி, மதிமா,
வந்துட்டேங்க வந்துட்டேங்க வந்துட்டேங்க.
எவ்வளவு நேரம்மா?
ஏங்க முதல் தடவையா நானா சேலை கட்டியிருக்கேங்க, அதனாலதான் லேட்டு.
மதி, இந்த சேலை உனக்கு ரொம்ப அழகா இருக்குமா?
நல்லா இருக்குல்ல வெற்றி? நான் இந்த கலர் எடுக்கும்போது நீங்க வேண்டாம் வேண்டாம்னு சொன்னீங்கல்ல, இப்ப பாத்தீங்களா என் கலருக்கு இந்த மாதிரி கலர் தான் மேட்சா இருக்கும்.
எனக்கு சேலையை பத்தி என்ன தெரியும்? நல்லா இருக்கு. சரி போமா.
வெற்றி, நமக்கு இன்னைக்கு கல்யாண நாள், அதே மாதிரி தான் நான் என் தங்கச்சி மலருக்கும்.
ம் ஆமா.
மலர் எங்க அம்மா வீட்லயே இருக்கா வெற்றி. பாவம் அவ. நான் அவகிட்ட போன் போட்டு பேசட்டுமா?
பேசுமா, நான் என்ன வேண்டாம் நான் சொல்றேன்?
நீங்க திட்ட மாட்டீங்கல்ல?
சேச்சே, நீ யாருக்கிட்ட போன் போட்டு பேசினாலும் நான் எதுக்கு உன்னை திட்ட போறேன்?
சரி, அப்ப நம்ம கோயிலுக்கு போயிட்டு வந்ததுக்கு அப்புறம் நான் போன் போட்டு பேசட்டுமா?
கண்டிப்பா பேசு.
ம் வெற்றி.
ம் சொல்லு மதி.
நீங்களும் உங்க ஃப்ரெண்டுக்கு போன் போட்டு பேசுங்க, அவருக்கு வாழ்த்து சொல்லுங்க.
மதி கண்டிப்பா பேசுறேம்மா. மதி ரொம்ப தேங்க்ஸ்டா.
சரி வெற்றி, போவோமா?
நம்ம கோவிலுக்கு போவோம். அப்படியே நீ என் கூட ஸ்டேஷனுக்கு வா. ஸ்டேஷன்ல நான் இறங்குனதுக்கு அப்புறம் அப்படியே ஜீப்ல உன்னை இங்க அனுப்பி வச்சிடுறேன், சரியா?
ஐ, அப்ப நான் ஜீப்ல வர போறேனா?
ம் ஆமா.
வெற்றி, உங்களுக்கு ஜீப்லாமா கொடுத்துருக்காங்க?
இன்னைக்கு இருக்கு, அதனால கொண்டு வந்து விடுறேன். எப்பவும்லாம் இருக்காது.
ம் சரி வெற்றி.
அம்மா, எதுக்கு அத்தானை பார்க்க போக கூடாதுன்னு சொல்றீங்க? அவன் ஒண்ணும் இல்லாத பையன்டி, அவனை போய் பார்த்து என்ன செய்ய போற? அப்பா வீட்டு சொந்தம்னாலே உனக்கு அப்படித்தான் இருக்கு. இங்க பாரு, நீ என்ன சொன்னாலும் சரி அத்தானை பார்க்க நான் போக தான் போறேன். அவர் எனக்காக தான் இந்த வீடே கஷ்டப்பட்டு கட்டியிருக்காரு. கண்டிப்பா நான் போக தான் போறேன். நீ சொன்னாலும் நான் கேட்கவே மாட்டேன் இந்த விஷயத்துல மட்டும். மாதவி சொன்னா கேளு. எம்மா, அத்தான் வீட்டு கிரகப்பிரவேசத்துக்கு நான் போவேன், கண்டிப்பா போவேன். அதே மாதிரி அத்தானை தான் கட்டிப்பேன். நீ என்ன சொன்னாலும் சரி கேட்கவே மாட்டேன். அடங்க பிடாரி, அடங்க பிடாரி. உன் பொண்ணு தானே, அப்படித்தான் இருப்பேன்.
யாரு வெற்றி இவ்வளவு சத்தமா சண்டை போட்டுக்கிட்டு இருக்கிறது?
பக்கத்து வீட்டுல இருந்து பேசுறாங்கன்னு நினைக்கிறேன். நானும் இப்ப தானே புதுசா வந்திருக்கேன், எனக்கும் அதிகமா யாரையும் தெரியாதுமா.
சரி, நம்ம கிளம்புவோமா?
கிளம்பலாம் மதி. சாவி எடுத்துட்டு வா வீட போட்டுறதுக்கு.
ம்
அப்புறம் கோவிலுக்கு தேங்காய் பழம்.
வெற்றி, அது கோவில் வாசல்ல விற்கும்ல, அங்க வாங்கிக்கிடுவோம்.
சரி, அங்க வாங்கிக்கலாம். நீ போய் சாவி எடுத்துட்டு வா போ.
சரி.
அண்ணே, மைனி,
ஏய் மலரு,
அண்ணே வெளியே போயிருந்தீங்களா? நான் உள்ள இருக்கீங்க நினைச்சு கூப்பிட்டுக்கிட்டு இருந்தேன்.
அதெல்லாம் இருக்கட்டும், இது என்ன பேக்கு? எங்க கிளம்பிட்ட?
எங்க வீட்டுக்கு.
உங்க வீட்டுக்கா?
ஆமா.
ஏய் மயிலு, என்ன பேசிக்கிட்டு இருக்கா இவ? நீ எதுவும் சொன்னையா?
நான் ஒண்ணுமே சொல்லல மாமா, யாரும் எதுவும் சொல்லல. என்னே, நான் நல்ல மூடுல இருக்கேன் இப்போ. நான் ஏதாவது உங்களை சொல்றதுக்கு முன்னாடி நீங்களே என்ன அனுப்பி வச்சிட்டீங்கன்னா உங்களுக்கு நல்லது.
மலரு, என்னம்மா பேசுற? அண்ணன் கிட்ட பேசுற?
அதனாலதான் சிரிச்சுக்கிட்டே மரியாதையா பேசுறேன், என் வீட்டுக்காரர் பேசுற மாதிரி.
ஏய் என்ன பேசிக்கிட்டு இருக்க?
நான் இப்போ உங்ககிட்ட சண்டை போடுற மூடுல இல்லைன்னே, உங்ககிட்ட சொல்லிட்டு கிளம்பலான்னு தான் கூப்பிட்டேன். நான் கிளம்புறேன், போயிட்டு வரேன். மைனி, நான் எங்க வீட்டுக்கு போயிட்டு வரேன். மலரு.
இங்காரு மலரு, பேக்க தூக்கிட்டு உள்ள போ.
எதுக்கு எதுக்கு உள்ள போகணும்? நான் என் வீட்டுக்கு போறேன்.
அரஞ்சனா அத்தனை பல்லும் கொட்டிரும், போவுல.
ஏன்னே, எனக்கு எல்லாமே மறந்து போச்சு. எதுவுமே ஞாபகம் இல்லைங்கிற ஒரே காரணத்துக்காக எனக்கு கல்யாணமானது கூட மறைச்சிட்டீங்களே.
அண்ணன் எது பண்ணாலும் உன் நல்லதுக்கு தான் பண்ணுவேன், போ உள்ள.
என் நல்லது கெட்டது எல்லாமே எனக்கு என் வீட்டுல தானே நடக்கணும்.
பெரிய மனுஷி மாதிரி பேசிக்கிட்டு இருக்காத மலரு, சப்புன்னு அரைஞ்சிருவேன், உள்ள போ. யார் சொல்லி நீ இப்படி பேசுறேன்னு எனக்கு தெரியல. யார் பேசுனா உங்ககிட்ட?
யாருமே பேசல, நீங்க தான் பேசுனீங்க.
ஓ, அப்படின்னா நேற்று நைட்டு மீனாட்சி கிட்ட போட்டோவை கொடுத்து போட சொன்னது நீதான்?
ஆமா.
போட்டோவை என் மேல போட வச்சு நான் பேசுறதெல்லாம் ஒட்டு கேட்டுக்கிட்டு இருந்திருக்க.
ஆமா.
அங்க போனேன்னா உனக்கு என்ன நடக்கும்னு உனக்கு தெரியாது. பேசாம உள்ள போ. யாருக்கு போன் போடுற? மாப்பிளைக்கா? மாப்பிளைக்கு என்ன பேச போற?
உங்க மாப்பிள்ளைக்கு தான் ஃபோன் போடுறேன். அவர் இங்க வர சொல்றதுக்கு தான் ஃபோன் போடுறேன். அவர் இங்க வர வைக்கிறதுக்கு நான் அவர்கிட்ட பேசணும்னு அவசியம் இல்லை.
அப்புறம்?
பாருங்க.